Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டியூஸ்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். பட் ஆனால் லேட்டாக வந்து ஷேர் பண்ணுறேன். பக்கத்தில் வந்து கொஞ்சம் டெத் அப்படிங்கிறதுனால அங்கே கொஞ்சம் போக வேண்டிய வேலைலாம் இருந்ததுனால நமக்கு சரியாக வீடியோஸ் வந்து எடிட் பண்ண முடியல. ஆனால் ஷார்ட்ஸில் வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ 2 டேஸாக போட முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எந்த ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் ஃபோட்டோ தான் வாங்கியிருந்தேன். இது வந்து நமக்கு ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டேன். ஸோ ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அழகாக பூஜைலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாலாம் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு நெய் விளக்கு மட்டும் ஏற்றி தினமும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் அவங்களுக்கு அழகாக வந்து ஃபோட்டோஸில் போட்டுலாம் வச்சுட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றிட்டு கும்பிட்டேன். அதே மாதிரி வேல்மாறல் வந்து நான் வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து என்ன ரீசன் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் வந்து நைட்டு வந்து சடனாக எனக்கு வந்து ஒரு கனவு வந்தது. அந்த கனவு வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாத மாதிரி கஷ்டமாக இருந்தது. அந்த கனவு வந்து இந்த மாதிரி ஏன் வருது நமக்கு அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா, கடவுளை நம்ம கும்பிடுவோம்ல, இந்த மாதிரி தேவையில்லாமல் வருது, எனக்கு வந்து எந்த கனவும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் வந்து முருகரை கும்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு அந்த மிட் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த சேவல் கத்துற சவுண்டு வந்து கேட்டது ஃப்ரெண்ட்ஸ். அந்த நேரத்தில் எனக்கு வந்து ரொம்ப அது என்னை அறியாமல் எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. நமக்கு வந்து முருகரை கூப்பிட்ட உடனே நமக்கு வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிது இல்லையா? ஸோ அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து தூங்கிட்டேன். காலையில் எழுந்ததும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபோன் ஓப்பன் பண்ணோன்னே வேல்மாறல் வந்து 48 நாள் பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு இன்டிமேஷன் மாதிரி தான் எனக்கு அது தோணுச்சு. அப்போ வந்து நான் என்ன நினச்சேன், சரி ஓகே, நமக்கு ஏதோ வந்து முருகர் நமக்கு சொல்கிறாரோ, நம்ம வேல்மாறல் பூஜை பண்ணணும்னு நம்ம வந்து சொல்கிறாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நம்ம ஃபேமிலி வந்து நல்லபடியாக போகணும் அப்படின்னு ஏதோ திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு சடனாக இந்த மாதிரி விஷயம் வரும்போது நமக்கு என்ன தோணும், சரி நம்ம வந்து பூஜை பண்ணணும்னு நமக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தானே தோணும். அப்படின்னும் போது தான் நான் ஓகே நம்ம பண்ணிடலாம், ஏன்னா நான் வந்து 48 நாளைக்கு நம்ம வராகியம்மன் பூஜையும் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா? ஸோ அதோடு நம்ம வேல்மாறல் பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் அன்றைக்கே போயிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேல்மாறல் அந்த மகா மந்திரம் புக்கு வந்து என்கிட்ட இல்லை. அதனால் அன்றைக்கி போய் அதை வாங்கிட்டு துர்க்கை அம்மன் ஃபோட்டோஸ்லாம் வாங்கிட்டு அப்புறம் அன்றைக்கி பூஜை ஒர்க்கு க்ளீன் பண்ணுறது எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். டியூஸ்டே அன்றைக்கி காலையில் ப்ராப்பராக வந்து பூஜை பண்ணுறதுக்கு நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ இது வந்து எனக்கு முருகரே சொன்னதாக நான் நினச்சிக்கிட்டு நான் வந்து இந்த பூஜை வந்து பண்ணுறேன். ஸோ மகா மந்திரம் இந்த வேல்மாறல் வந்து நம்ம பாராயணம் பண்ணோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பயம், ஒரு மாதிரியான பதட்டம், இது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த வாழ்க்கையில் வந்து என்ன நன்மைகள் நடக்கணும் நம்ம வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இந்த வேல் மகா மந்திரம். இது வந்து வேல்மாறலை வந்து நம்ம தொடர்ந்து படிக்கலாம். இல்லையா உங்களுக்கு வந்து 48 நாள் நம்ம ஒரு பூஜை பண்ணோம் அப்படின்னாலே ப்ராப்பராக ஒரு 48 நாள் பண்ணாலே அதோட சக்தி வந்து நமக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு புக்ஸில் படிச்சிருக்கேன். எந்த ஒரு மந்திரத்தையுமே நம்ம தொடர்ந்து பண்ண பண்ண உச்சாடனம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய பலன் அப்படிங்கிறது நமக்கு சீக்கிரமாக கிடைக்குமா. ஸோ அப்படின்ற போது நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. நான் வந்து காலையில் எப்பவும் போல் நான் விளக்கேற்றிட்டு நான் வந்து வராகி அம்மனுக்கும் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேலுக்கும் வந்து பூஜையெல்லாம் ப்ராப்பராக பண்ணிவிட்டு நான் வந்து வேல்மாறல் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த வேல்மாறல் மகா மந்திரம் அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மந்திரத்தை எப்படி நம்ம உச்சாடனம் பண்ணணும், எடுத்தோன்னே டைரெக்டாக அப்படியே மந்திரம் சொல்லக்கூடாது. அதில் கொடுத்துருக்க மாதிரி நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த மந்திரத்தில் வந்து நிறையவும் விஷயங்கள், அதாவது மந்திரம் வந்து நிறையவும் கிடையாது, கம்மியாக தான் அதில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ரிப்பீட்டடாக அந்த மந்திரம் வரும். அதை நம்ம வந்து சொல்ல சொல்ல நடுவில் நடுவில் அந்த மகா மந்திரத்தினுடைய திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்துமையில் நடத்துகுகன் வேலே, இந்த மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கணும். அது ஒரு ஃபஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த சஸ்திரபந்தம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வேல் மாறலுடைய அந்த வேலும் மயிலும் சேவலும் துணை, இதை வந்து நம்ம 6 முறை சொல்லணும். கந்தர் அலங்காரத்தில் அதில் கொடுத்துருக்கிற மாதிரி நம்ம வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நம்ம அதை பார்த்து நம்ம கரெக்டாக பண்ணணும், அவ்வளோதான்.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
இந்த மந்திரத்தை அவங்க சொல்லியிருக்க மாதிரி நம்ம ஃபினிஷ் பண்ணும் போதும் அந்த திருத்தணியில் உதித்தருளும் அதை வந்து ஒரு 20 டைம்ஸ் சொல்லணும்.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஸோ இப்படி தான் வந்து இதில் போட்டிருக்காங்க.
விழுக்கு துணை ஒரு மெய்மலர் பாதங்கள் மெய்மை இல்லா அழுக்கு துணை உருகார் பாதங்கள் நூறு செய்த மழைக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தன் மழைக்கு துணை வடிவேலும் சென்று உடன் மயிலுமே.
நானுமே வந்து கரெக்டாக எனக்கு இந்த சாமி கும்பிட்டு இந்த மந்திரம்லாம் சொல்லும் போது பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக டைம் வந்து ஆகிடும். அது இல்லாமல் ஃபஸ்ட்டு படிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இது அழகான ஒரு தமிழ் வார்த்தைகள் தான்.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஆனால் நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம அதிகமாக பயன்படுத்தாதனால நமக்கு வந்து படிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஆனால் படிக்க படிக்க ரொம்ப ஆசையாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அந்த மாதிரி தான் இந்த மந்திரங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
கணக்கொற்ற வேல்மயிலை இடர் தீரத் நீ படிக்கிறிட்டு நின்றோமையில் வட்டமிட்டு கணக்கு பொருத்தம் அது அப்பொருத்தம் கனக சக்கரத்து
ஸோ இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நம்ம வந்து தொடர்ந்து 48 நாள் படிக்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து சைவ உணவு தான் எடுத்துக்கணும். அசைவ உணவை வந்து ஸ்டாப் பண்ணிடணும்.
ஆனால் நான் வந்து ஆல்ரெடி அப்படி தான் இருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து அது பெருசாக தெரிஞ்சிக்கலை.
புறத்தில் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அதே மாதிரி வீட்டை வந்து எப்பொழுதும் சுத்தமாக வச்சுக்கணும்.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
நம்ம பூஜை பண்ணுற இடத்த நம்ம பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து சுத்தப்படுத்திட்டு பஞ்சபாத்திரம் நீரை வந்து மாற்றிட்டு பூக்களை வந்து புதுசாக வந்து சாத்திட்டு அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு நம்ம வந்து இந்த வேல்மாறல் வந்து பூஜையை செய்ய ஆரம்பிக்கணும்.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஸோ இந்த மாதிரி செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முருகர் நம்மக்கிட்ட பேசுவார் அப்படின்னே சொல்கிறாங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய இந்த வேல் மகா மந்திரத்தை நம்ம வந்து தினமும் பாராயணம் பண்ணணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
முடிஞ்ச வரைக்கும் காலையில் மாலையில் நம்ம 2 வேளையும் பாராயணம் பண்ணலாம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் ஒரு வேளையாவது பாராயணம் பண்ணுங்கள். நினைக்கிற போதெல்லாம் வேல்மாறல் கண்டிப்பாக படிங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
அதாவது வினைகளை தீர்க்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுக்கு ஞான வேலாக சொல்லக்கூடியது இந்த வேல்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இந்த வேல் மாறல் நம்ம மகா மந்திரத்தை தினமும் வந்து பாராயணம் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ நன்மைகள் நடக்கும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
கேட்கும் வரங்களை தரக்கூடியது இந்த வேல் மாறல்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இந்த வேல் மாறலை வந்து நோய் பிணி இருக்கிறவங்க தினமும் பாராயணம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த நோய் பிணியிலிருந்து விடுபடலாம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
அது மட்டும் இல்லாமல் பயம் இருக்கிறவங்க, அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு தடுக்கமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வேல்மாறல் மகா மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்கள்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உங்களுக்குள்ள ஒரு சக்தியானது பிறக்கும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
முருகப்பெருமானுக்கு உரிய ஞான சக்தி தான் இந்த வேலாயுதம். வேல் என்ற சொல்லுக்கு வெல் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் இருக்குங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வெல்லும் தன்மையுடைய இந்த வேலை வந்து நம்ம வெளிப்பகை உட்பகைகளாக சொல்லக்கூடிய வினைகளை வேரோடு அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த இந்த வேல் வகுப்பு அப்படிங்கிறது உடல் நோய், மனநோய், உயிர் நோய் இந்த மூவகை பிணிகளுக்கும் உற்ற மருந்தாகி அதை உடனே தீர்த்தருளக்கூடிய ஆற்றல் படைத்தது என்று உறுதி கூறிய வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேலுக்கு உகந்த வழிபாடாக இந்த வேல்மாறலை பாராயணத்தை தொகுத்துள்ளார்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வேல்மாறல் பாராயணம் வந்து மன ஒருமைப்பாடு என்கின்ற ஏகாக்கிர சித்தத்தை உண்டாக்கக்கூடிய வல்லமை கொண்டது.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வேல்மாறலை பக்தி, சிரத்தை, மன ஒருமைப்பாட்டோடு குறைந்தது ஒரு மண்டல காலம் நம்ம 48 நாட்கள் விடாமல் தொடர்ந்து தினமும் காலை அல்லது மாலையிலே ஒரு முறையாவது பாராயணம் செய்து முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் அவருடைய திருவருளை நம்ம நிச்சயமாக பெற முடியும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில்
ஸோ இந்த வீடியோஸை வந்து பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணணும் என்ற எண்ணம் தோன்றுச்சா அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், டிவைன்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.